வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம் செய்கிற பச்சை துரோகமாக மாறி நின்றுவிடும். இங்கு என்ன இருக்கிறது இந்த நாட்டின் குடிகளுக்கு என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரே ஒரு வளத்தை மட்டும் வைத்திருக்கிற கியூபா ஒரு சின்ன நாடு, கரும்பு மட்டும்தான் உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் என்று எல்லோரும் பாராட்டுகிறார். அந்த சின்ன நாடு கல்வியை தன்னகத்தை வைத்திருக்கிறது, போக்குவரத்தை அதுவே நடத்துகிறது, மருத்துவத்தை அதுவே வைத்திருக்கிறது, மின் உற்பத்தி விநியோகத்தை எல்லாம் அதுவே வைத்திருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெரிய நாடு நூற்றி முப்பது நாற்பது கோடி மக்கள் தொகை தொடுகிறது. சீனாவோட அதில் மட்டும்தான் இந்தியா போட்டி போடுகிறது. ஆனால் எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கிற ஒரு பொருளாதார கொள்கையை இது ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தனியார் மயம், தாராளமயம், உலகமயம், பிரைவேடைசேஷன், லிபரலைசேஷன், குளோபலைசேஷன் இந்த கொள்கை டபிள்யூடிஓ வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல கையெழுத்து போட்டதுல, உலக வர்த்தக வர்த்தக சபையில், வர்த்தக குழுமத்தில், வர்த்தக மையத்தில் இது போட்டதுனால என்ன பிரச்சனைன்னா, நீங்க ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா, கல்வி நமக்கு சேவை, ஆனால் அவனுக்கு தொழில். மருத்துவம் நமக்கு சேவை, ஆனால் அவருக்கு தொழில். குடிநீர் விநியோகம் நமக்கு சேவை, அவனுக்கு தொழில். மின் உற்பத்தி விநியோகம் நமக்கு சேவை, அவனுக்கு தொழில். சாலை போடுதல் பராமரித்தல் அவனுக்கு தொழில். போக்குவரத்து நடத்துதல் அவனுக்கு தொழில். இப்போது அவனோட கொள்கையை வகுக்கிறான். தொழில் செய்வது அரசின் வேலை இல்லை, இதெல்லாம் தொழில். அதை தனியார் முதலாளிகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும், அதை விற்பனை பொருளாக மாற்ற வேண்டும். தனியார் முதலாளிகளிடம் தாரை வார்த்து கொடுத்து விட்டு அவர்களிடத்திலே கமிஷனை வாங்கி கொண்டு கையெழுத்து போட்டுக்கிட்டு கம்மனு இருக்கணும். அதனால் தான் இவர்களை சொல்கிறோம் கமிஷன் பாய்ஸ், த புரோக்கர்ஸ், தரகர் என்று நாம் சொல்வதற்கு காரணம் அதனால்தான். இப்போதும் உங்கள் மகன் சொல்லுவேன், இது தலைவரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் அல்ல, தரகரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் தான். ஒரு சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டின் தலைவன் நாட்டு மக்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையே தரகு வேலை செய்ய முடியுமே ஒழிய தலைவனாக இருந்து சேவை செய்ய முடியும். ஒரு அடிப்படை சிந்தனை தான் என் அன்பு தம்பிதங்கையில், இறைமை சொந்தங்களே. கல்வி என்பது மானுட உரிமை, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. அதையும் போராடி பெறாமல் நாம் இருப்பது அறிவிழந்த மடமை. மாணவர்களின் கல்வி கடனை தள்ளுபடி செய்தேன் அரசு சொல்லுது. என்னை கடன் வாங்கி படிக்கிற நிலைமைக்கு வைத்தது யார்? கல்வி கொடுப்பது உன் கடன். அது எப்படி என் கடனா வந்துச்சு? எனக்கு எப்படி கடனா வந்துச்சு?
அது என்ன சொல்லுது? நாம் வரும்போது சரியாக சமமாக தரமாக அனைவருக்கும் கல்வியை இலவசமாக கொடுப்போம் என்றால், இப்போது எப்படி இருக்கு? இப்போ இலவசம் தானே இருக்கு. சரியாக தரமாக சமமாக மருத்துவத்தை இலவசமாக கொடுப்போம் என்றால் இப்போ அப்படிதானே இருக்கு? இருக்கு. மருத்துவமா இருக்கா? கல்வியா இருக்கா? இதுல எந்த அமைச்சர் மகன் அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிறான்? எந்த சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் மகன் அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிறார்கள்? அவர்கள் பிள்ளைகள் பேரம்பேத்திகள் இல்லை. எந்த அரசு அதிகாரிகளின் பிள்ளைகள் அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிறார்கள்? இல்லையே. தரமாக இல்லை, தரமாக இல்லை. தனியார் முதலாளிகள் தான் கல்வியை தரமாக கொடுப்பார்கள். ஏன் அரசு பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்தவில்லை? உயர்த்த மாட்டார்கள். ஏன்? தனியார் கல்லூரி பள்ளி வைத்திருப்பவர்களே அரசை நடத்துபவர்கள் தான் தனித்தனியாக. இதில் எந்த அமைச்சருக்கு மருத்துவக் கல்லூரி இல்லை, பொறியியல் கல்லூரி இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஐயா ஸ்டாலின் பொண்ணோட ஒரு பள்ளிக்கூடம் வச்சிருக்கா, அதுல இந்தி இரண்டாவது மொழியா இருக்கு. எல்லாரும் அரசின் பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்தினால் இந்த கல்லூரிகளுக்கு வேலை இல்லாமல் போகும். அதனால் தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். விற்பனை பண்டம், அறிவு வியாபார பொருள். உயிர் காக்கும் மருத்துவம் ஏன் அரசு மருத்துவமனையின் தரத்தை உயர்த்தக்கூடாது? கூடாது. ஏன்? மருத்துவமனைகளை இவர்கள் தான் வைத்திருக்கிறார்கள். மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனைகள் எல்லாம் இவர்கள் தான். காவிரி, அப்போலோ, எம் ஜி ராமச்சந்திரா, இந்த மருத்துவமனைகள் தான் இவர்கள் உடல்நிலை சரி என்றால் சரியில்லை என்றால் போய் மருத்துவம் பார்ப்பார்கள். அரசு மருத்துவமனைக்கு செல்ல மாட்டார்கள். ஓமந்தூரார், நம்முடைய தாத்தா ஓமந்தூரார் பெயரில் அமைந்திருக்கிற அரசு மருத்துவமனையில் தம்பி செந்தில் பாலாஜி அவர்களை சேர்த்தார்கள். ஆனால் என்ன ஆனது? அடுத்த வாரத்திலே ரெண்டு மூணு நாள் திருப்பி கொண்டு காவிரியில் சேர்த்தார்கள். ஏன்? தரமாக இல்லை. நடத்துவது யார்? அரசுதான். அரசு நடத்துகிற மருத்துவமனை, கல்லூரி, பள்ளி, போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட், பஸ், தனியார் பஸ்லையும் வைப்பார், அரசு பஸ்லையும் வைப்பார். இவர்கள் என்ன நமக்கு பொது புத்தியில் கட்டமைக்க நினைக்கிறார்கள் என்றால், அரசை விட எல்லாவற்றையும் தனி முதலாளிதான் சிறப்பா செய்வான். சாலை ஓடுதல் பராமரித்தலா, மின் உற்பத்தி விநியோகமா, போக்குவரத்து நடத்தலா, எதா இருந்தாலும் துறைமுகம் கட்டுதலா, அது அதானி தான். பெட்ரோல் டீசல் விநியோகமா, அது அம்பானி தான். மின் உற்பத்தி விநியோகமா, அது அதானி தான். அப்ப அரசின் வேலை என்ன? அரசின் வேலை என்ன? வேலை என்ன? மக்களிடத்திலே வரி வசூலிக்கிற வட்டி கடைக்காரன்னா அரசு. அரசு எல்லாவற்றையும் தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்த நமது அரசு சாராயத்தை மட்டும் தன்னகத்தை வைத்து விற்கிறதென்றால் இது அரசா தரிசா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் தம்பி தங்கைகள் சிந்திக்கணும்.
சாராயத்தை விற்று வருகிற காசில் ஆட்சி நடத்துகிறேன் என்றால் அது சாத்தானின் செயல் இல்லையா? ஒரு கொடுங்கோலனுடைய செயல் இல்லையா? ஒரு நல்ல ஆட்சியாளனின் செயலா? யோசிச்சு பாருங்க. கெட்டவன் செயல், தீயவன் செயல், தெய்வத்தின் செயல் பட்டியலிடுங்கள், சாத்தானின் செயல் பட்டியலிடுங்கள்.